எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஃப்ளாட் டு நெகட்டிவ் ஓப்பனிங் தான் இருந்துச்சு. ஓப்பன் ஆன கொஞ்ச நேரத்துலேயே மார்க்கெட் அப்சைடில் போக ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு 10 மணிக்கே மார்க்கெட் அப்சைடு போயிருச்சு. அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு 12:30 வரையும் நல்ல ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. எந்த ஒரு பெரிய மூவும் இல்லை. பட் ஒரு 1:30 மணிக்கு மேலே மார்க்கெட் பொறுமையாக டவுன் சைடில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு. 2:30 மணிக்கு போல் நல்லா ஸ்பீடாகவே விழுந்துருச்சுன்னு சொல்லணும். டேவோட லோவில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ரீசெண்ட் டேஸாக மார்க்கெட்டு பெரிய செல்லிங் இல்லாமல் இருந்துச்சு கடைசி 2-3 நாளாக. இன்றைக்கி திரும்பி ஒரு செல்லிங் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். பேங்க் நிஃப்டி தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக விழுந்துருச்சுன்னு சொல்லணும் நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது. பேங்க் நிஃப்டி காலைல ஓப்பன் ஆனதுலேருந்தே ரேஞ்ச் பவுண்ட் தான், பெரிய மூவ் கூட கொடுக்கல நிஃப்டி மாதிரி. பட் நல்லா கீழே விழுந்துருச்சு. ஓவராலாக ரெண்டு இண்டெக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா 0.5 கிட்ட டவுன் ஆயிருக்கு. எதுவும் பெரிய டவுன்லாம் இல்லை, பட் ஸ்டில் செகண்ட் ஹாஃபில் 2:30 மணி போல் விழுந்துருச்சு. அதே மாதிரி இந்தியா விக்ஸ் காலிலேருந்தே ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. கடைசியில் ஒரு 3.8% கிட்ட பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஓவரால் மார்க்கெட்டு 2 நாளாக நல்லா ஏறி இருந்துச்சு, ஆல்மோஸ்ட் 500 பாயிண்ட்ஸ் கிட்ட. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக கீழே வந்திருக்கு, ஒரு 100 பாயிண்ட்ஸ் நிஃப்டி. ஸோ பார்க்கணும் மார்க்கெட் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி சென்செக்ஸோட ஸ்டேடல் ப்ரைஸ் ரொம்பவே சீப்பாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூபாய்க்கு கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 375 ரூபாயில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ரொம்ப கம்மியான ப்ரீமியம் தான். அதுவும் இல்லாமல் கடைசியில் ஸ்பைக் ஆனனால தான் இவ்வளோ ப்ரீமியமில் இருந்துச்சு. இல்லைனா இதோட இன்னும் கம்மியாக போயிருக்கும். ப்ரீமியம்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். நாளைக்கு தான் எக்ஸ்பைரி. அதே மாதிரி நிஃப்டியோட ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 270, 270லேருந்து அதுவும் ஆல்மோஸ்ட்டு 220 கிட்ட வந்துச்சு. பட் கடைசியில் 237ல் போய் க்ளோஸ் ஆயிருச்சு. இதுவும் வந்து கடைசியில் ஸ்பைக் ஆனனால தான் இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. இல்லை அப்படின்னா 220லேயே க்ளோஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓரளவுக்கு நிஃப்டியில் ஏதோ எனக்கு தெரிஞ்சு ப்ரீமியம் இருக்க மாதிரி தெரியுது. பட் சென்செக்ஸில் ஒன்றும் பெருசாக இல்லை. நிஃப்டியில் ஒன்றும் எக்ஸ்பைரிக்கு 2 நாள் இருக்குது. பட் சென்செக்ஸில் ஒன்றும் பெருசாக இல்லை. அதே மாதிரி பொசிஷன்ஸை பொறுத்த வரையும் நான் இந்த வாட்டி ரிவர்ஸ் பொசிஷன் எடுத்திருந்தேன். எல்லாருக்கும் தெரியும். யூஸ்வலாக நான் சென்செக்ஸை செல் பண்ணிட்டு நிஃப்டியை பை பண்ணியிருப்பேன். இந்த வாட்டி நான் என்ன பண்ணியிருந்தேன்னா நிஃப்டியை செல் பண்ணிட்டு சென்செக்ஸை பை பண்ணியிருந்தேன். ஸோ அதோட ஸ்ட்ரைக் என்ன அப்படின்னா லைக் 22,350 வந்து நான் செல் பண்ணிவிட்டு 73,700 பை பண்ணி வச்சுருந்தேன். பெருசாக ஒர்க் அவுட் ஆச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகலை. இந்த பொசிஷனை நான் எப்போ எடுத்திருந்தேன்னு கரெக்டாக சொன்னோன்னா வேலைக்கிழமை எடுத்திருந்தேன். வேலைக்கிழமை போல் சம்வேர் இங்கே ஒரு 100 ருபீஸ் கிரெடிட் டெபிட்டில் இருக்கும்போது எடுத்தேன். ஸோ நான் ரிவர்ஸில் எடுத்தனால அது க்ரெடிட்டாக மாறிடுச்சு. ஸோ 100 ருபீஸில் எடுத்தேன். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 136னு ஓரளவுக்கு டீசெண்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை பொசிஷன் ப்ராஃபிட்டில் தான் போயிட்டு இருந்துச்சு. பட் இன்றைக்கி ஓப்பனிங்லேயே பொசிஷன் வந்து லாஸ்ட்டில் தான் போயிடுச்சு. சாரி, வெள்ளிக்கிழமையே லாஸ்ட்டில் தான் இருந்துச்சு. ஏன்னா மேலே ஏறிடுச்சு. நம்ம 100 கிட்டே எடுத்தது 130 கிட்டே போயிடுச்சு. ஸோ வெள்ளிக்கிழமையே லாஸ்ட்லேயே தான் ஓடிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஓப்பனிங்கில் 157 ரூபா கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஆல்மோஸ்ட் நான் 105 சம்திங் எடுத்திருந்தேன். ஒரு 50 ரூபா கிட்ட லாஸ்ட்டில் தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணக்கூடாதுன்றது நான் முதல்ல சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த பொசிஷன் வெள்ளிக்கிழமையே க்ளோஸ் பண்ணியே ஆகணும். பட் இருந்தாலும் நான் ஹோல்டு பண்ணி ரிஸ்க் எடுத்தேன், ஏதாவது ஒரு சான்ஸில் எக்ஸிட் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு இன்றைக்கி கரெக்டாக ஒரு 10:30 இல்லை, ஆல்மோஸ்ட்டு 1 மணிக்கு கிட்ட உனக்கு ஒரு எக்ஸிட் கிடச்சிது. அதில் எக்ஸிட் ஆகிட்டேன். பட் ஒரே நேரத்தில் பொசிஷன் எக்ஸிட் பண்ணல. காலிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸிட் பண்ணியிருப்பேன் பொசிஷனை. எக்ஸிட் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்டேடல் போட்டேன். ஏதோ ஒரு ஸ்ட்ரைக்கில் 600லேயே சம்திங் நிஃப்டியில் ஸ்டேடல் போட்டேன். வேறு எதுவும் பண்ணலை. ஸோ ஓகே, இன்றைக்கி டீசெண்டாக எக்ஸிட் பண்ணிட்டேன். பட் ஈவன் எக்ஸிட் என்னும் போதும் ஒரு 30,000 கிட்ட 35,000 ரூபாய்க்கு மேலேயே ப்ராஃபிட்டில் தான் எக்ஸிட் பண்ணேன் பொசிஷனை. பட் நான் திரும்பி ஸ்டேடல்லாம் நிஃப்டியில் போட்டு அதுக்கப்புறம் சென்செக்ஸில் ஓடிஎம்மில் அடித்து லைட்டாக சின்ன சின்ன லாஸ் 12,000 ரூபா கிட்ட லாஸ் பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும். பட் இந்த பொசிஷனை ப்ராஃபிட்டில் புக் பண்ணிட்டேன். பட் இந்த பொசிஷனை நான் புக் பண்ணலை அப்படின்னா ஹெவி லாஸில் கண்டிப்பாக போயிருக்கும். ஏன்னா கடைசியில் மார்க்கெட்டு கீழே விழுந்துருச்சு 2:30 மணிக்கு மேலே. ஆல்மோஸ்ட்டு லாஸ் எவ்வளோக்கு போயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு 28,000 ரூபா ப்ராஃபிட் காமிக்குது. டே ஹிஸ்ட்ரியில் ஒரு 50,000 கிட்ட காமிக்குது. ஸோ 80,000 கிட்ட இந்த பொசிஷன் லாஸில் போயிருக்கிறதுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருந்துச்சு. பட் ஜஸ்ட் மிஸ் எஸ்கேப்புன்னு தான் சொல்லணும், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பொசிஷனை லைக் போட்டது ஓகே தான், தப்புலாம் சொல்ல முடியாது. நான் சொன்ன மாதிரி இந்த பொசிஷனை போட்டோம் அப்படின்னா அன்றைக்கே எஸ்கேப் ஆகிடணும். ஏன்னா மண்டே வரையும் விட்டால் இந்த பொசிஷனை ஆல்ரெடி கம்ப்ளீட்டு ரிஸ்க் ரிவார்டு வந்து ஹியூஜாக மாறிடும். பட் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக மார்க்கெட் கீழே விழுந்தனால ஏடிஎம்கே அப்படியே ஓடியாந்துருச்சு நான் போட்ட இடத்துக்கே. அதனால் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிருச்சு. ஸோ ரிவர்ஸ் பண்ணி பொசிஷனை போடுறீங்க அப்படின்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நான் நார்மலாக போடுற பொசிஷனை போட்டிங்க அப்படின்னா அது கூட ஓரளவுக்கு பிரச்சனை கம்மியாக இருக்கும். பட் இந்த பொசிஷன் பிரச்சனை ரொம்ப அதிகமாகிடும். ஏன்னா இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா லைக் நிஃப்டியோட ஸ்பைக் அப்படியே மேலே போய் நின்றுருச்சு. சென்செக்ஸோட ஸ்பைக் பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு கீழே வந்துருச்சு. ஸோ பை பண்ணி வச்சது கரைஞ்சிட்ருக்கும், செல் பண்ணது கரைஞ்சிருக்காது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்னால எக்ஸ்ட்ரா லாஸ் நிறைய ஏறும். என் கணக்குப்படி லாஸ் ஒரு 40,000 ரூபா தான் இன்றைக்கி லாஸ் இருக்கணும். பட் ஆல்மோஸ்ட் 80,000 ரூபா லாஸ் டபுள் ஆயிருச்சு. ஏன் லாஸ் டபுள் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் லோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 226, க்ளோசிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 236. ஸோ 3000 குவான்டிட்டினா இதுலேயே 30,000 ரூபா. ஸோ அந்த 30,000 ரூபா லாஸ் இதுவே எக்ஸ்ட்ரா ஆயிருச்சு. அதே மாதிரி இன்றைக்கி சென்செக்ஸ் ப்ரீமியம் வந்து என் கணக்குப்படி 420 430 கிட்ட க்ளோஸ் ஆகணும். ஸோ அங்கே ஒரு 40 ரூபா போயிருச்சு. ஸோ அப்படி இப்படி நான் எதிர்பார்த்த ப்ரைஸோட ஐ மீன் லாஸோட கொஞ்சம் அதிகமாகவே லாஸ் ஆயிருச்சு. ஸோ ஒரு ஒரு நேரத்தில் இந்த மாதிரி என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அதனால் கரெக்டாக இருந்துங்க. பட் இந்த வீக் நார்மல் பொசிஷன் எடுத்துருந்தா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி தான் தெரிஞ்சுது. மேபி நான் ஓவராக திங்க் பண்ணி கடைசி 2 வீக் மார்க்கெட் ரொம்ப ட்ரெண்ட் ஆனதுனால இந்த வாட்டியும் ட்ரெண்ட் ஆகும்னு நினச்சி இந்த மாதிரி பொசிஷன் எடுத்துட்டேன். பட் மார்க்கெட் எதுவும் பெருசாக ட்ரெண்ட் ஆகல, 1.5% தாண்டலை. ஏன்னா கடைசி 2 வீக் 3% 2.5%க்கு மேலே போயிருச்சு. சரி எதுக்கு கஷ்டப்பட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி ஈஸியாக முடிச்சிருவோம் இப்படி போட்டுன்னு நினச்சேன். பட் ஸ்டில் ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஒன்று நினச்சா மார்க்கெட் ஏதாவது வித்தியாச வித்தியாசமாக பண்ணுறது தான் மார்க்கெட்டுக்கு வேலை. பட் பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி சென்செக்ஸ் எக்ஸ்பைரி வேறு லைட்டாக சென்செக்ஸில் நிஃப்டியை வேறு லைட்டாக எக்ஸ்பைரி மாற்றிருக்கானுங்க. சென்செக்ஸ் எதாவது மாற்றுவானுங்களா தெரில, இல்லைனா 2 பேரும் ஒரே நாளுக்கு வந்துருவானுங்களான்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம் அது என்ன ஆகுதுன்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.